உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வாங்கின பிறகு எவனோ 2 பேர் வந்தாங்க, ஏதோ 2 பேப்பரை நீட்டினாங்க. அந்த பேப்பர் நீட்டினதுக்கப்புறம் இவர் போய் கலந்துக்கிறாருன்னு சொல்லி தினமலர் எழுதுறான், அது எழுதுறான் அப்படின்னு ஒரு நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி யாரோ 2 பேர் வந்தாங்க. அந்த 2 பேர் யாரோ வந்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுக்கு அழைப்புன்னு கொடுத்தாங்கல்ல, அப்போ நீங்கள் வாங்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதுதானே. நீங்கள் அந்த பேசின பேச்சுக்களை வந்து அந்த 2 சமூகத்துக்கு மத்தியில் ஏற்கனவே நீர் போர்த்தி நெருப்பாக இருக்குது, அது இன்னும் எரிய வைக்கிறதுக்கு உண்டான வழியை வந்து ஏற்படுத்துறீங்க. பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து நம்மளை கொடுத்தா நமக்கு என்ன இவங்க கூடலாம் சேர்ந்து சீட்டு வாங்கி ஜெயிக்கணுமா அப்படின்ற மாதிரி நக்கலடி பேசியிருக்காரு. ஏன் 2001 வந்து பாஜக, திமுக, விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் தான் முதல் முறை எம்எல்ஏ ஆகிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர். என்ன சொல்ல முடியும்? இப்போ இதுக்கு அண்ணா அன்புமணி ரியாக்ஷன் பண்ணார்னா சொல்கிறேன் ஒருத்தன். ஏன்னா அவரும் அதேமாரி டெம்பர் கிளாஸ் பார்ட்டி தான். யார் அன்புமணியை வந்து அரசியல் இது இப்படி பேசணும் அப்படி பேசணும், ஒரு விதமாக நடந்துக்கணுன்ற இது பக்கம் ஒன்றும் அன்புமணிக்கு வரல. பார்த்தீங்களா, அப்பா கிட்டேயே சண்டை போடுறது மேடையில்.
ம். மீண்டும் வந்து திருமாவளவனும் அதாவது பாமகவும் விசிகாவும் சேர வாய்ப்பு இருக்கா? அது ஏன் அவர் போய் சேர இன்னும் முனைப்பு காட்ட மாட்டேங்கிறார்? ரெண்டு சமூகத்துக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு, அதை தீக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குதானே?
இல்லை, 2 பேருக்கும் நெருக்கம் ஆகணுன்ற எண்ணம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன் பிஜேபி அதிமுக கூட்டணி கூட உடைய வாய்ப்பு இருக்குது.
இப்போதான் சேர்ந்தாங்க.
இப்போ சேர்ந்தாங்கன்னா அமித்ஷா வந்து கட்டாயப்படுத்தி சேர்த்துட்டு போயிருக்காரு.
ஓகே
நிச்சயதாம்பலம் தான் ஆயிருக்கு, ஒன்றும் திருமணம் ஆகலை. நிச்சயதாம்பலம் உடைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஏன் திருமாவளவனுக்கு சாதி வெறி இல்லாமையா இருக்குது?
ஓகே. திருமாவளவன் சித்திரை நிலவு மாநாடு பத்தி குறித்து நேற்று ஒரு இதுல பேசியிருக்காரு, அதை பார்த்தீங்களா?
இல்லை பார்த்தேன், அவராக அப்படி பேசினாருன்னு தோணுது எனக்கு.
ஏன் என்னாச்சு?
இல்லை, எப்பவுமே வந்து யார் எதிர் எதிர் கருத்து உள்ளவங்க கூட ஒரு சில அழைப்புகள் சில நேரங்களில் கொடுப்பாங்க. நம்ம வரமாட்டோம்னு தெரிஞ்சு கூட அழைப்பு கொடுப்பாங்க இல்லையா?
ம்.
அப்படி அழைப்பு கொடுக்கும்போது அது சபை நாகரிகம் கருதி நம்ம அதை வாங்கிக்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் வாங்கிக்கிறோம்.
யாரா இருந்தா
வாங்கின பிறகு எவனோ 2 பேர் வந்தாங்க, ஏதோ 2 பேப்பரை நீட்டினாங்க. அந்த பேப்பர் நீட்டினதுக்கப்புறம் இவர் போய் கலந்துக்கிறாருன்னு சொல்லி தினமலர் எழுதுறான், அது எழுதுறான் அப்படின்னு ஒரு நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி யாரோ 2 பேர் வந்தாங்க. அந்த 2 பேர் யாரோ வந்தாங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுக்கு அழைப்புன்னு கொடுத்தாங்கல்ல, அப்போ நீங்கள் வாங்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதுதானே. இது சாதி ரீதியாக நீங்கள் நடத்தக்கூடியது, இதை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிங்கன்னா பாராட்டணும் உங்களை. அப்போ நீங்கள் ஏன் வாங்கினீங்க? நாகரிகம் தானே சொல்லுங்கள்.
ஓகே.
அது சபை நாகரிகம், எல்லாரும் இருக்காங்க.
ம்.
இந்த நேரத்தில் நம்மளை நாடி இந்த அழைப்புதலை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதை நம்ம வாங்காமல் தவிர்த்தோம்னா இது ஒரு அநாகரிகமான செயல், இது ஆரோக்கியமான அரசியல் இல்லை அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சு தான் நீங்கள் அதை வாங்கி பக்கத்தில் வச்சுருக்கீங்க. இன்றைக்கி வந்து ஒரு மேடையில் நின்றுட்டு அதை ஒரு நையாண்டி பண்ணி நக்கல் பண்ணுறது எவ்வளோ ஒரு வேதனையான விஷயம். அந்த கொடுத்த நபர்கள் உங்களை நம்பி உங்களை நேசித்து ஏதோ கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ அந்த கொடுத்த நபர்களை நீங்கள் என்ன நினைப்பீங்க?
எப்படியா இருந்தாலுமே அவர் ஒரு இன்செக்யூரா இருக்காரு. ஒருவேளை மக்கள் நம்மளை இப்படி நினைச்சிருவாங்களோ அங்க போறதுனால, அவர் அதான் பதிவு பண்றாருங்க, சமரசம் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் யாரு கூடயும் சமரசம் ஆக மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு.
ஏங்க அது நீங்கள் அரசியலில் நீங்கள் எடுக்கிற முடிவுங்க. அது நீங்கள் பாஜகவோட சமரசமாக மாட்டேன், பாமகவோட சமரசமாக, நீங்கள் அரசியல் எடுக்கிற முடிவு.
ம்.
அதே நேரத்தில் அந்த சித்திர நிலவு விழாவுக்காக அவங்க வந்து உங்கள்கிட்ட அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. அந்த அழைப்புதலை வாங்கிட்டீங்க நீங்கள், கண்ணியம் கருதி சபை நாகரிகம்ன்றதுக்காக நீங்கள் வாங்கிட்டீங்க. அந்த வாங்கின விஷயத்தை வச்சு இல்லைங்க இதேமாரி பத்திரிக்கையில் எழுதிட்டாங்க, அதெல்லாம் இல்லை, சில நபர்கள் வந்தாங்க கொடுத்தாங்க, நம்ம சபை நாகரிகம் கருதி நான் வாங்கிட்டேன் அப்படின்னு கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தால் வேறு விஷயம்.
ம்.
நான் எப்படி போவேன், நான் போக முடியாது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, பாமக இருக்கிற இடத்துல நான் எந்த கூட்டணியிலும் இருக்க மாட்டேன்னு சொல்கிறதும் அது அவருடைய அரசியல். பட் யாரோ 2 பேர் வந்தாங்க, ஏதோ 2 பேப்பரை கொடுத்தாங்க, அதுக்காக நான் வந்து போய் கலந்துக்கிட்டேன்னு சொல்கிறதெல்லாம் எப்படி? இது வந்து பெரிய தவறு.
ஓகே.
யார் சொல்லியிருந்தாலும் பெரிய தவறு. ஏன்னு சொன்னால் அது அது அந்த நீங்கள் அந்த பேசின பேச்சுக்களை வந்து அந்த 2 சமூகத்துக்கு மத்தியில் ஏற்கனவே நீர் போர்த்தி நெருப்பாக இருக்குது. அது இன்னும் அது எரிய வைக்கிறதுக்கு உண்டான வழியை வந்து ஏற்படுத்துகிறீங்க.
ம்.
அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக மட்டும் இல்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் கூட இருக்கீங்கன்னும்போது நீங்கள் இது போன்ற விஷயங்களை தெளிவாக அழகான கருத்தை. இப்போ நான் இருக்கேன், எனக்கு RSS பிடிக்காது, பிஜேபி பிடிக்காது. ஏதோ ஒரு உங்களை வந்து ஒரு பிஜேபி தலைவர் வராரு, உங்களை சந்திக்கிறார், ஒரு அழைப்பதை கொடுக்குறாரு. நான் இப்போ இந்த இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். இப்போ என்னை வந்து பார்த்து பாய் இதேமாரி வாங்க பாய் இந்த நிகழ்ச்சிக்கு அப்படின்னு கொடுக்குறாரு. நான் வந்து போயா வாங்க மாட்டேன், நம்மளும் வாங்கிக்கிறோம், வாங்கி தூக்கி போட்டு போயிட்டே இருக்க போகிறோம், நம்ம போக போகிறது இல்லைன்னு வைங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
ம்.
அதேமாதிரி நீங்கள் வாங்கினீங்க, வச்சிட்டீங்க, வேலை முடிஞ்சிச்சு. அதை ஒரு மேடையில் வந்து அதையே ஒரு தலைப்பாக எடுத்து பேசுகிறீங்கன்னா அது வன்மத்தின் உச்சம். நீங்கள் எந்த சாதி வெறிக்காக நீங்கள் வந்து எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்கிறீங்களோ அதை இந்த பேச்சின் மூலம் இன்னும் உங்கள்கிட்டயே அந்த சாதி வெறி அதிகமாகிடுச்சு இருக்குது. அதுதான் என்னுடைய பார்வை.
இந்த சீட்டு பிரச்சனையெல்லாம் இருக்குல்ல, திமுக இவ்வளோ சீட்டு கொடுக்கணும் அப்படின்ற வெளியிலிருந்து வர விமர்சனங்கள்லாம் இருக்கு. எனக்கு எதுக்கு 10 சீட்டு, நான் 10 சீட்டை வச்சுட்டு என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்குறாரு. இதை எப்படி பாக்குறது?
<laughs>
அவருக்கே அந்த 10 அவ்வளோ சீட்டு தேவைப்படலைங்கிறாரு, இவரே சொல்றாரு.
இல்லை, அவர் அந்த அடிப்படையில் சொல்லலை.
ம்.
பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கொடுத்த நமக்கு என்ன, இவங்க கூடலாம் சேர்ந்து சீட்டு வாங்கி ஜெயிக்கணுமா அப்படின்ற மாதிரி நக்கலடி பேசியிருக்காரு. ஏன் 2001 வந்து பாஜக, திமுக, விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் தான் முதல் முறை எம்எல்ஏ ஆகிட்டு ஒரு சட்டமன்றத்துக்கு போனார்.
ம்.
என்ன சொல்ல முடியும்?
ஓகே, போனார்.
போனாரா இல்லையா அவர்?
ம்.
பாஜக சார்பாக இருந்துட்டும் போனார்.
பாஜக கூட கூட்டிடலைங்க.
எல்லாம் அரசியல் தம்பி, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும். இதை வந்து பெருசாக நான் பார்க்கணும். ஆனால் அது அரசியல் பண்ண, பட் அந்த விழா அழைப்பது பிரச்சனை பற்றி நீங்கள் பேசுறீங்க பார்த்தீங்களா? அது இரண்டு சமூக மக்கள் மத்தியில் வந்து நீ உண்மையில் அது வந்து மிகப்பெரிய ஒரு வன்மத்தை ஏற்படுத்தும். அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க போது அது அதனால் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குது இல்லையா?
ஓகே.
நம்ம தலைவரே சொல்லிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எங்கன்னா போய் வெளியே பேச, அதுக்கு அவங்க பதிலடி கொடுக்க. ஏன்னா வட மாவட்டங்களில் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விதமான பதட்டமான சூழ்நிலை இருக்க காரணமே அதுதானே. அப்போ அந்த பதட்டத்தில் எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆகுதா இல்லைங்களா சொல்லுங்கள்.
ஒருவேளை இவர் போய் கலந்துருந்தா பேசிட்டு இருக்கோம்ல பறையர் வன்னியர் ஒற்றுமை அப்படின்னு, இது நடந்திருக்குமா?
இல்லை, ஏற்கனவே டாக்டர் ராமதாஸும் திருமாவளவனும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இதே டாக்டர் ராமதாஸ் வந்து தோளில் வந்து ஒரு தலித்துடைய பிரதத்தை சுமந்துட்டு போயிருக்காரு. எல்லாமே நம்மளே பார்த்தோம். அப்போ நான்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்திருக்கேன், அதனால் தெரியும்.
ஆமா இருந்தீங்க, அதனால தான் கேட்குறேன்.
இப்போ சுமந்துட்டு போனார். தடி ஊண்டாத பெரியாராக தான் அவரை நம்மெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதன் பிறகு அவருடைய சூழல் மாறி பாஜக அப்படி இப்படின்னு கூட்டணி போகும்போது தான் நம்ம கொஞ்சம் அப்படியே தூரமாகணும். ஏற்கனவே பாமக விடுதலை சிறுத்தை இணைஞ்சு செயல்பட்டுட்டு இருந்தாங்க. பட் அதன் பிறகு விலகுனாங்க. இப்போ வந்து எலியும் பூனையுமா இருக்காங்க. அப்படி தான் பார்க்கணும்.
ஓகே.
பட்டு அவ்வளோ ஆக்ரோஷம் வேண்டான்றேன் நான்.
ரெண்டு பேரும் என்னதான் பொது தலைவர் தான் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டாலும் ரெண்டு பேருக்குமே சாதி சாயம் இருக்குல்ல. இவர் வந்து சாதி கட்சி தலைவர், இவருமே ஒரு சாதி கட்சி தலைவர்ன்ற இருக்கேன். அது ஏன் அப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
முடியல, அதை மாற்ற முடியாது. இவரை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், மாற்றணுன்றேன் நான்.
அதன் சார்பாகவே நடந்துட்டாங்களா?
அதை மாற்றணும். திருமாவளவனே சாதி கட்சி தலைவரை நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அன்புமணியும் சாதி கட்சி தலைவரை நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு பேருடைய ஆளுமைகளும் இந்த சாதின்ற ஒரு காரணத்துக்காகவே அது வந்து என்ன ஆகுது, காணல் நீர் அவங்களுடைய திறமைகள் ஆளுமைகள் வந்து மறையுது இல்லையா?
ஓகே.
ரெண்டு பேருக்கும் ஆளுமைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் தமிழ் தேசியத்தில் வந்து உருவாகின மிக சிறந்த தலைவர்களாக நான் பார்க்குறேன் ரெண்டு பேருமே.
ம்.
பட் இப்படி இந்த சாதி ரீதியாக இவங்க இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து இப்போ இதுக்கு அண்ணா அன்புமணி ரியாக்ஷன் பண்ணார்னா சொல்கிறேன் ஒருத்தன். ஏன்னா அவரும் அதேமாரி டெம்பர் கிளாஸ் பார்ட்டி தான். யார் அன்புமணியை வந்து அரசியல் இது இப்படி பேசணும் அப்படி பேசணும், ஒரு விதமாக நடந்துக்கணுன்ற இது பக்குவம் ஒன்றும் அன்புமணிக்கு வரல.
ம்.
பார்த்தீங்களா, அப்பா கிட்டேயே சண்டை போடுறது மேடையில்.
ம்.
இதை வேறு எவனா இருந்தால் போடுவாங்களா?
வாய்ப்பு இல்லை.
கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கும் அவ்வளோ சண்டை வருமா? வெளியே தெரிஞ்சுதா? அசிங்கமாக திட்டிக்குவாங்களாம் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே, எதுவும் பண்ண மாட்டாங்க.
பொது வழியில் இது பண்ணிக்க மாட்டாங்க.
பட்டு அன்புமணி வந்து அதை வந்து என்ன பண்ண, அந்த மேடை சரி அப்பா அப்படி சொல்கிறார் சரின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தை தவிர்த்துட்டு உள்ளே பேசியிருக்கலாம். பட் இல்லை, அது வெளிப்படுத்துவார். இப்போ அந்த திருமாவளவனுடைய அந்த பேச்சுக்கு அவர் எப்படி ரியாக்ஷன் பண்ணுவார்னு தெரியல. ஆனால் ஊடகம் விட மாட்டீங்களே நீங்கள், சும்மா இல்லாமல் நோண்டுவீங்க இல்லையா, உங்களை பற்றி திருமாவளவன் அப்படி பேசி. அப்போ அவர் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்தாருன்னா, இதெல்லாம் தவிர்த்துக்கணுன்ற நான். திருமாவளவன் போன்ற நபர்கள் தவிர்க்கணுன்ற.
மீண்டும் வந்து திருமாவளவனும் அதாவது பாமகவும் விசிகாவும் சேர வாய்ப்பு இருக்கா? அது ஏன் அவர் போய் சேர இன்னும் முனைப்பு காட்ட மாட்டேங்கிறார்? ரெண்டு சமூகத்துக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு, அதை தீக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குதானே?
இல்லை, ரெண்டு பேருக்கும் நெருக்கம் ஆகணுன்ற எண்ணம் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது.
ஓகே.
நம்ம ஆகணும், ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய வேறுபாடெல்லாம் ஒன்றுமே இல்லை. மொழியால் ஒன்று இல்லையா, மதத்தால் ஒன்று அப்படின்னு பார்த்தா இந்து மதம் மதம் ரெண்டும் ஒன்று.
ம். ஆமாம். ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு அந்த குறுக்கால வருது அந்த சாதி என்ற இதுதான் இருக்குது.
ரெண்டு பேருக்குமே அந்த இது இருக்குன்றீங்களா?
ரெண்டு பேருக்குமே இருக்குது. ஏன் திருமாவளவனுக்கு சாதி வெறி இல்லாமையா இருக்குது?
ஓகே. ஏன் இதை முன்னெடுக்கிறதுக்கு முனைப்பு காட்ட மாட்டேன்றாங்க ரெண்டு பேரும்? என்ன அரசியல் காரணம் அதுக்கு? அரசியல் கணக்கு ஏதாவது இருக்காது?
ஒரு காலம் நம்ம பாமக பக்கம் போனாவே நமக்கு ஓட் பேங்க் குறைஞ்சிடும், நம்முடைய ஆதரவாளர்களுடைய இது வந்து மாறிடும் அப்படின்ற எண்ணமாக இருக்கலாம்.
ஓகே.
ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவர் கட்சியை கட்டமைச்சதே வந்து பாமக ஒரு எதிரின்ற ஒரு இது வச்சே ஆரம்பிச்சிட்டாரு. அந்த எதிரி கூட போய் நீ கை கோத்திட்டீங்களேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் இவரை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இது கூட இருக்கலாம் இல்லைங்களா?
அடிமட் ஆம்ஸ்ட்ராங்கும் நிறையா பேசியிருக்காரு, வன்னியரும் பறையரும் ஒன்று சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் பேசின அளவுக்கு எஃபெக்டிவா திருமாவளவன் வரலாறுல பேசியிருக்காரா இது வரைக்கும்?
அப்படி பேசுனது தான் எனக்கு தெரில. வன்னியரும் தலித்தும் ஒன்றாகணும் அப்படின்ற மாதிரி பேசுன மாதிரி எனக்கு தெரில.
ஆம்ஸ்ட்ராங் எந்த அளவுக்கு இதை ஸ்ட்ராங்கா முன்னெடுத்தாரு?
இல்லை, ஆம்ஸ்ட்ராங் நிறைய பேசியிருக்காப்புல.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் மட்டும் இல்லைங்க, பூவை மூர்த்தியும் பேசியிருக்காரு முன்னாடி. வட மாநிலங்களில் தலித்தும் வன்னியரும் ஒன்று சேர்ந்தவ மிகப்பெரிய சக்தி, ஒரு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தி, முதல்வரை தீர்மானிக்கலாம் அந்த சக்தி. என்னுடைய அரசியல் ஆசன் பழனி பாபா கூட பல இடங்களில் பேசியிருக்கார்.
ம்.
தலித் ஒற்றுமை, தலித்து வன்னியர் ஒற்றுமையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் போராடிட்டு இருந்தார். அவர் உயிரோடு இருக்கையிலும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டங்களில் தலித் மக்கள் நிறைய பேர் வருவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டம்னா வன்னியர் தானே வருவாங்க.
ஆமாம்.
நான் பாபா பேசுனாங்கன்னு சொன்னால் தலித்துக்களும் வருவாங்க, வன்னியர்களும் வருவாங்க. அப்போது இந்த இரண்டு சமூகத்தையும் ஒருங்கிணைச்சு தான் அவர் நிறைய பேசுவார்.
ஓகே.
ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனால் தான் பசுபதி பாண்டியனை கூப்பிட்டு வந்து சேர்த்தார், ஜான் பாண்டியனை சேர்த்தார், திருமாவளவன் எல்லாருமே வந்து டாக்டர் கூட இணைக்க வச்ச ஒரு பாலமாக இருந்தார் அவர்.
ம்.
இந்த சக்திகள் ஒன்று திரண்டுச்சுன்னு சொன்னால் தமிழ்நாட்டு அரசியலை திராவிட கட்சிகளை விரட்டலாம். இன்றைக்கி எப்படி சீமான் சொல்கிறாரோ அன்றைக்கி அதை பாபா சொன்னார்.
ஓகே.
இப்ப திருமாவளவன் திமுக கூட திராவிட கட்சிகள் திமுக கூட தான் கூட்டணி அப்படின்றாங்க. 2026 தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பாமக கிட்ட இருந்து எந்த கூட்டணி அறிவிப்போ எந்த தேர்தல் வியூகமோ வரலையே.
இல்லை, தேர்தல் நெருங்க நெருங்க எது வேணாலும் மாறலாம். ஏன் பிஜேபி அதிமுக கூட்டணி கூட உடைய வாய்ப்பு இருக்குது.
இப்போதான் சேர்ந்தாங்க.
இப்போ சேர்ந்தாங்கன்னா அமித்ஷா வந்து கட்டாயப்படுத்தி சேர்த்துட்டு போயிருக்காரு.
ஓகே
நிச்சயதாம்பலம் தான் ஆயிருக்கு, ஒன்றும் திருமணம் ஆகலை.
ஓகே
நிச்சயதாம்பலம் உடைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஒரு கால அண்ணா திமுக, பாமக, தேமுதிக, விஜய் கட்சி எல்லாம் சேர்ந்து கூட நீக்கலாம். பாஜக வேண்டாம் தூக்கி போட்டு.
ஓகே. பாமக பாஜகவோட சேர ஆசைப்படுதா ஐயாவோ இல்லை அன்புமணி ராமதாஸோ?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச அன்புமணி ராமதாஸ் பாமக பாஜக கூட போகணுன்னு ஆசைப்படுறதாகவும், டாக்டர் வந்து வேண்டான்ற மாதிரி 2 பேருக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதுதான் ஒரு பிணக்கு வந்து தான் சொல்கிறாங்க.
ஓகே,
அது
அதுதான் முரண்.
உறுதியான தகவல் நமக்கு தெரியல.
ஓகே
ஆனால் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் இலைமறைவு காயாக சொல்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு தான் டாக்டர் முடிவு எடுத்துட்டதாகவும், அந்த முடிவை மாற்றினது அன்புமணி ராமதாஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
அதுலேருந்தே கொஞ்சம் 2 பேருக்கும் ஒரு இதுவாக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
சரி சார், விரிவான கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.